ஓம் கம் கணபதாய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமோ நாராயணாய நமக. அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ராஜி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு மிக அற்புதமான பதிவுங்க. நம் கஷ்டம் துன்பம் இவைகள் அனைத்தையும் தீர்க்கக்கூடிய அற்புதமான பதிவு. எப்பேற்பட்ட கடன் பிரச்சனை இருந்தாலும் அந்த கடனிலிருந்து விடுபடுவதற்கான ஒரு பதிவு. நோய் நொடி நீங்கி ஆரோக்கியமாக சந்தோஷமாக வாழ்வதற்காக உதவக்கூடிய அற்புதமான பதிவு அப்படின்னே சொல்லலாம். முருகபெருமானின் ஆறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனி மலையில் வீற்றிருக்கும் பால தண்டாயுதபாணி நவபாசன சிலை செய்த போகர் சித்தருடைய அற்புதமான மந்திரத்தை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். போகர் சித்தர் பழனி மலையில் முருகபெருமானுக்காக தியானம் செய்து அவருக்காக அற்புதமான சிலையை உருவாக்கியவர். போகர் சித்தர் செவ்வாய் கிரகத்தின் ஆதிக்கம் நிறைந்தவர். செவ்வாய் கிரகத்தின் ஆதிக்கம் நிறைந்த போகர் சித்தரை நாம் தொடர்ந்து வழிபாடு செய்து அவருக்கு உரிய மந்திரம் சொல்லி வழிபாடு செய்யறப்ப முருகபெருமானின் அருளையும் போகர் சித்தருடைய அருளையும் பெறலாமுங்க. நம்ம ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் இருந்தால் அதிலிருந்து விடுபடலாம். திருமண தடை இருந்தால் அந்த தடைகள் நீங்கி வெகு விரைவில் திருமணம் நடக்கும். செவ்வாய் கிரகத்தின் ஆதிக்கம் நிறைந்த போகர் சித்தருடைய இந்த மந்திரத்தை நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வர்றப்ப எப்பேற்பட்ட கடன் பிரச்சனை இருந்தாலும் நம்மை விட்டு நீங்கி போகும். கடன், கஷ்டம், துன்பம் இவை அனைத்துமே நம்மை விட்டு நீங்கி போகும். சொந்தமாக வீடு வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க இந்த மந்திரத்தை தினமும் 18 முறை சொல்லி வழிபாடு செய்யுங்க. 108 முறை சொல்வது விசேஷமான பலனை தரும். 108 முறை உங்களால் சொல்ல முடியல அப்படின்னாலும் ஒரு 18 முறை முருகபெருமானையும் போகர் சித்தரையும் மனதில் நிறுத்தி கண்களை மூடி நல்ல முறையில் உங்கள் கோரிக்கையை சொல்லிட்டு இந்த மந்திரத்தை தொடர்ந்து 18 முறை சொல்லி முருகப்பெருமானையும் போகர் சித்தரையும் வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய கனவு, ஆசை எதுவாக இருந்தாலும் அது நிச்சயமாக நிறைவேறுங்க. சொந்தமாக வீடு வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கிறவங்க இந்த மந்திரத்தை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக வெகு விரைவில் உங்களுக்கு சொந்தமாக வீடு அமையும். நிலம் வாங்கணும், விவசாய பூமி வாங்கணும், இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆசைகள் இருக்கும். உங்களுடைய ஆசைகள் நல்ல முறையில் நிறைவேறணும் அப்படின்னா போகர் சித்தருடைய இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்யுங்க. செவ்வாய்க்கிழமையில் சிவப்பு திரி போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி போகர் சித்தரை நினச்சி முருகபெருமானை நினச்சி இந்த மந்திரத்தை சொல்லுங்க. காலை 6 மணி 7 மணிக்குள்ளே இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்யலாம். அல்லது மதியம் 1 மணியிலிருந்து 2 மணி வரைக்கும் இந்த மந்திரத்தை சொல்லலாம். இல்லை அப்படின்னா சாயந்தரம் 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ளே இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்யலாம். நம்ம எப்போ வேணாலும் இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்யலாம். ஆனால் அதற்கான நேரத்தில் நம்ம இந்த மந்திரத்தை சொல்கிறப்ப அதற்கான பலன் நமக்கு முழுமையாக கிடைக்குங்க.
சக்தி வாய்ந்த மகா மந்திரம் அப்படின்னு சொல்லலாம் இந்த மந்திரத்தை. போகர் சித்தருடைய மூல மந்திரம். இந்த மந்திரம் சொல்ல ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி முருகபெருமானுக்கு உரிய பிரணவ மந்திரத்தை கொண்ட ஓம் சரவணபவே என்ற மந்திரத்தை 6 முறை சொல்லிட்டு அதன் பின்பு போகர் சித்தருக்கு உரிய இந்த மந்திரத்தை 18 முறை சொல்லி வழிபாடு செய்யுங்க. வாங்க மந்திரத்தை பார்க்கலாம். போகர் மூல மந்திரம். ஓம் ஆம் ஊம் த்ரீ மகாபோகர் சித்த சுவாமியே போற்றி. ஓம் ஆம் ஊம் த்ரீம் மகாபோகர் சித்தர் சுவாமியே போற்றி. ஓம் ஆம் ஊம் மகாபோகர் சித்தர் சுவாமியே போற்றி. ஓம் ஆம் ஊம் மகாபோகர் சித்த சுவாமியே போற்றி என்ற இந்த ஒரு வரி மந்திரத்தை 18 முறை சொல்லி போகர் சித்தரையும் முருகபெருமானையும் வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக நீங்கள் கேட்ட வரம் அனைத்தும் உங்களுக்கு கிடைக்குங்க. வாழ்வில் நமக்கு நல்லது மட்டுமே நடக்கும். எதிரிகள் அழிந்து போவார்கள், பகைவர்கள் விலகி போவார்கள், நன்மைகள் நம்மை தேடி வரும், நல்லவை நம்மை நாடி வரும். எப்பவுமே இறையருள் அப்படிங்கிறது நமக்கு நல்லதை மட்டுமே செய்யக்கூடியது. மந்திரம் என்பதை தொடர்ந்து நம்ம உச்சரிச்சுக்கிட்டே இருக்க இருக்க நம் மனமானது திடப்படும், எண்ணம் வலுப்பெறும், நம்ம எடுத்த காரியம் அனைத்தும் வெற்றி பெறுங்க. மந்திரம் சொல்லி நம்ம இறைவனை வழிபாடு செய்தால் நம்ம கேட்ட வரம் அனைத்தும் கிடைக்கும் அப்படின்னு ஆன்மீக பெரியவங்க சொல்லியிருக்காங்க. இந்த பதிவு உங்களுக்கு நிச்சயமாக பயன் உள்ளதாக இருக்குங்க.